மகிழ்வித்து மகிழ் டீம்லேருந்து இந்த மாதிரி ஆரக்டர் பேசுகிறேன் நம்ம. ஸோ இன்றைக்கி இந்த 21 டேஸ் சேலஞ்சோட தேர்ட் டேவை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆரோக்கியத்துடன் நான். ஸோ ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கணுமா அப்படின்னா அது ஒரு பார்ட்டாக இருந்தாலுமே மனசளவில் நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும். அப்போது மனசளவில் நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா அதில் நம்ம என்னென்ன விஷயத்தெலாம் ஃபோக்கஸ் பண்ணணும்னா, நமக்கு பிடிச்ச உறவுகள் எல்லாமே நம்மக்கிட்ட ஹாப்பியாக இருக்கணும். இல்லை நம்மளுடைய மனசுக்கு பிடிச்ச உறவுங்ககிட்ட அன்பாக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயந்தான். ஸோ அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக மனசளவில் உள்ள எல்லா கவலைகளும் நம்மளை விட்டு வெளில போயிடும். ஸோ அதுக்கான பயிற்சி தான் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி டாபிக் என்ன அப்படின்னா, நான் நேசிக்கும் உறவு என்னை நேசிக்க மறந்தாலோ அல்லது நேசிக்க மறுத்தாலோ. நிறைய பேர் இருக்கலாம் உங்களை சுற்றி உலகத்தில். ஆனால் உங்ககிட்ட நெருக்கமாக உங்கள் வீட்டுக்குள்ளே, உங்களுடைய கூரைக்குள்ளே, உங்கள் வீட்டுக்குள்ளே, உங்களுடைய வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய கணவராக இருக்கலாம், இல்லை உங்களோட குழந்தைங்களா இருக்கலாம், உங்கள் வீட்டில் உள்ள வயசில் பெரியவங்களாக இருக்கலாம், அம்மா அப்பா, இல்லை அம்மா அப்பாவோட நீங்கள் சேர்ந்து வாழலாம், இல்லை மாமனார் மாமியாரோட சேர்ந்துருக்கலாம். ஸோ யாராவது ஒருத்தவங்க. இப்போ நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய மனைவி, பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கணவர். ஸோ இப்படி உங்களுடைய நெருக்கமான உறவுகளை முதல்ல நம்ம சரி பண்ணுவோம். அதுக்கப்புறம் வெளியே உள்ளவங்க மாற்றிக்கலாம். ஸோ நம்மளை சுற்றி உள்ள ஃபஸ்ட்டு அழகான உறவுகள் அப்படின்னா முதல் நிலை உறவுகள் இவங்க அத்தனை பேர் தான். எத்தனை பேர் லைஃப்பில் இருந்தாலும் இவங்கெல்லாம் சரியாக இருந்துட்டால் போதும், இவங்களாம் ஹாப்பியாக இருந்த போதும், என் உலகமே மாறிடும் அப்படின்னு சொல்கிற மாதிரி பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா, ஆண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான பதிவு தான் இது. ஸோ அப்போ உங்களை சுற்றி உள்ள உறவுகள் உங்களுடைய வாழ்க்கையை நிறைய டைம், இப்போ நான் சொன்ன அத்தனை உறவுகளும் உங்களை வந்து கலர்ஃபுல் லைஃபாக மாற்றிருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையே ரொம்ப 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 ஹாப்பியான மொமெண்ட்டாக மாற்றினது இவங்கள தான் இருப்பாங்க. பட் அதே நிமிஷம் இப்போ எல்லாமே மாறி இருக்கலாம். இப்போ காலங்கள் மாறும்போது உங்களுடைய கடமைகள் அதிகமாக இருக்கலாம், பொறுப்புகள் அதிகமாக இருக்கலாம். சில நேரங்களில் அந்த கடமைகள்லேருந்தும் பொறுப்புகள்லேருந்தும் நீங்கள் கொஞ்சம் விலகி இருந்திருக்கலாம். அதனால ஏற்பட்ட சங்கடங்கள், சின்ன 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 விரிசல்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அந்த கலர்ஃபுல் லைஃபையே மறக்க வச்சு இந்த லைஃப் வந்து நமக்கு வெறுப்பாக இருக்குது, இந்த லைஃப் வேணாம் அப்படின்னு நினைக்கலாம். இங்கே நிறைய பெண்களுக்கு வந்து கணவர் கிடையாது, கணவர் விட்டு பிரிஞ்சிருக்கும். ஸோ இப்படிலாம் இருக்கும்போது மேம் நான் என்னோட கணவரோட இருக்குமா, ஓகே அதை பற்றி யோசிக்காதீங்க. உங்களுடைய கணவரோடு நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையாக இருக்கலாம். நீங்கள் அவங்க மறைஞ்சிருந்தாலும் சரி, அதாவது இறந்து போயிருந்தாலும் சரி, இல்லை அவங்க உங்களை விட்டு போயிருந்தாலும் சரி, அந்த ஒரு குறிப்பிட்ட காலவில் உங்களுடைய அன்பு அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களோட அன்பு உண்மையாக இருந்தும் அதை ஏற்றுக்க முடியாத ஒரு பர்சனாக இருந்தாங்க அப்படின்னா, கடவுள் உங்களுக்கு பொருத்தம் இல்லாத நபராக இருந்தால் உங்களுடைய கர்ம வினையை தீர்க்கிறதுக்காக கூட நீங்கள் போன ஜென்மத்தில் பண்ண ஏதோ ஒரு வினையாக இருக்கலாம், அந்த வினைக்கு நீங்கள் இதை அனுபவிச்சு தான் ஆகணும்னு இருக்கும். அப்போ என்ன சொல்லணும், நம்மகிட்ட ஒரு எவ்வளோ அழகான பாத்திரமாக இருந்தாலும் சரி, அந்த பாத்திரம் ஓட்டையாக இருந்தால் எவ்வளோ தான் தண்ணியை ஊற்றினாலும் அது தங்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் உங்களோட லைஃப்பை கடவுள் என்ன பண்ணியிருக்காரு, நீங்கள் எவ்வளோ அளவுக்கு அதிகமான அன்பை கொடுத்தும் அந்த அழகான பாத்திரத்தில் சின்ன ஓட்டை இருந்து அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு கேரக்டர் கம்மியாக இருந்திருக்கலாம், உங்கள் அன்பை ஏற்றுக்கிற பக்குவம் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ அதனால அவங்க உங்களை விட்டு போயிருந்திருக்கலாம். நான் அன்பை தான் இருந்தேன், அவங்களும் என்னோட அன்பை தான் இருந்தாங்க. பட் ஆனால் என்ன பண்ணாங்க, அவங்க இறந்துட்டாங்க ஒரு ஆக்சிடென்ட்டில் அப்படின்னா அதுவும் ஏதோ ஒரு கர்ம வினை. போன ஜென்மங்களில் நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம பண்ணியிருந்திருப்போம். அந்த வினைக்கு இப்போ என்ன பண்ணுவோம், நம்மளை நேசிச்ச உறவை நம்ம நேசிக்காமல் மறந்துருப்போம் போன ஜென்மத்தில். அதுக்கான பிரதிபலனாக கடவுள் நமக்கு இந்த ஜென்மத்தில் அதை அனுபவிக்கிற பக்குவத்தை கொடுத்துருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம செய்ய வேண்டியது அக்செப்ட் எவ்ரி திங்.
நம்மளோட வாழ்க்கையில் கடவுள் சில உறவுகளை தள்ளி வச்சுட்டாரு, கடவுளே முடிவு பண்ணி தள்ளி வச்சுட்டாரு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலான்னா மனசார ஏற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம். ஏன்னா ஏற்றுக்கிட்டு மீதி உள்ள உறவுகளை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்க. இப்போ சப்போஸ் கணவர் உங்களை விட்டு போயிட்டாருமே, ஓகே, ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருந்த உன்னோட உறவு தான். ஸோ அவர் இப்போ என் லைஃப்பில் இல்லை, இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட நினைவுகளோட வாழ முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் அவங்க வாழ்ந்த வாழ்க்கையோட அன்பாக நீங்கள் இருந்த பாட்டை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு ஓகே லைஃப்பை லீட் பண்ணுங்கள். அட் the same time இல்லை அவங்க எனக்கு செட்டே ஆகலை, ரொம்ப கேரக்டர்லெஸ் லைஃப் விட்டு நாங்கள் முடிச்சுட்டு டிவோர்ஸ் லைஃப்பில் இருக்கோம் அப்படின்னாலுமே அது இப்போ நீங்கள் உங்களோட நெருக்கத்தில் இருக்கிற உங்கள் குழந்தையா இருக்கலாம், இல்லை உங்களோட லைஃப். ஸோ இப்போ செகண்ட் பார்ட்டி யாருன்னு யோசிங்க, அவங்கள தவிர உங்கள் லைஃப்பில் யார் இருக்கா? சப்போஸ் கணவன் மனைவியோட இருக்கீங்கன்னா கணவனாக இருக்கலாம், இப்போ மனைவி. ஸோ இப்போது ஒரே வீட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க, ஆனால் ஜஸ்ட் பேருக்கு இருக்கும், அவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, நான் ஒரு பக்கம் இருப்போம். இப்படிலாம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பதிவாக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. உங்களை நேசிக்கிற ஒரு, இப்போ நான் சொல்ல போகிற எந்த உறவு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த எக்ஸாம்பிளுக்கு ஃபர்ஸ்ட் உங்களோட கணவராக தான் இருக்கணும், மனைவி தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய குழந்தை, உங்கள் வீட்டில் யாருக்கும் உங்களுக்குமான உறவு நல்லா இல்லையோ, இப்போ எனக்கும் என்னோட மதர் இன்லாவுக்கும் சரியாக இல்லை, என்னோட மதர் இன்லா எனக்கு நான் எவ்வளோ அஃபெக்ஷனாக இருந்தாலும் அவங்க என்னோட மாமியார் வந்துட்டு அன்பாக இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தோணுச்சுன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ட்ரிக்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய உறவில் விரிசல் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. ஏதோ சின்ன சின்ன மனக்கசப்பு இருக்குது, இருக்கணுமேனு இருக்கும். ஸோ ஏதோ ஒரு இடைவெளி இருக்குது, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள இடைவெளி கம்மியாக இருக்குது, பக்கத்தில் உட்காந்து கிடையாது, ஒரு முகத்தை பார்த்து பேசுனது கிடையாது, சிரித்து பேசுறது கிடையாது. இந்த மூணு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு உறவுகிட்ட மிஸ் பண்ணியிருப்பீங்க. உங்கள் வீட்டுக்குள்ளேயே உள்ள ஒரு உறவாக இருக்கும். அந்த உறவுகிட்ட ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் குழந்தையாக கூட இருக்கலாம், உங்கள் குழந்தையா கூட இருக்கலாம். உங்கள் குழந்தை கூட என்ன பண்ணலாம், ஒரு 18 வயசு மேலே ஆயிடுச்சுன்னா எது சொன்னாலும் நீங்கள் வந்து கோவப்படுது, உங்கள் பக்கத்தில் உட்காந்து பேச மாட்டேங்குது, எப்போவுமே உங்கள் மடியில் படுத்துங்கிற உங்கள் குழந்தை உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிற குழந்தை பேச மாட்டேங்குது, ஏன்னா வளர்ந்துருச்சு, ஃபோன் பார்க்குது, இல்லை அது ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுது. அப்போ என்ன உங்ககிட்ட நான் எது சொன்னாலும் கோவப்படுறாங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கும் உங்களுக்கு போன உறவு தள்ளி போயிருந்தா கூட இந்த மாதிரி எது இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ வந்து உங்களோட ஃபர்ஸ்ட் என்ன கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் ஒரு உலகம் அப்படி இருக்கும்போது, கணவன் மனைவியை மட்டும் இருக்கிறது இல்லாமல் மூணாவது ஒரு உயிரினம் வரும்போது, சரி ஒரு குட்டி ஜேஞ்சலோ பிரின்ஸ் ஆர் பிரின்சஸ் வரும்போது உங்களோட லைஃப்பில் உங்களுடைய அன்பை பரிமாறுறதுக்கு இன்னொருத்தர் வந்திருப்பாங்க. அந்த நேரங்களில் ஒரு இடைவெளி 3 பேர் 2 பேர் மட்டுமே தூங்கிட்டு இருந்த ஒரு பெட்டில் மூணாவது ஒரு குழந்தை வரும்போது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போதும் நம்ம எங்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிற விஷயம் நிறைய நேரங்கள் நான் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகிறேன் அப்படின்னு நினைக்கலாம். பட் அட்ஜஸ்ட் பண்ணி போயும் அந்த இடத்துல அங்கே வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுள் தோணுது அப்படின்னா அப்போது அவங்க ஆசைப்படுற அந்த ஸ்பேஸை நீங்கள் கொடுக்கலன்னு அர்த்தம். நீங்கள் சொல்லலாம் கொஞ்சம் தான் இடம் இருக்குல்ல, உட்காந்தா என்ன அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ரெண்டு பேரும் உட்கார இடமா இருக்கும், அதில் மூணாவது ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் தள்ளி உட்காந்துட்டு உட்காருவோம். ஆனால் நம்ம சொல்லுவோம், நான் தான் இடம் விட்டப்ப நான் நல்லா தான் இடம் விட்டுருக்கேன், நீ உட்கார வேண்டியதானே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்களுக்கு தான் தெரியும் உட்காரவங்களுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, அந்த இடம் பத்தலை எனக்கு, நான் எப்படி உட்கார முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கலாம். அப்போது நம்ம நினைக்கலாம் இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னு, ஆனால் அது அவங்களுக்கு பத்தலை அப்படிங்கிறதுனால தான் அந்த இன்கன்வீனியன்ட் வருது. நான் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கேன், நான் நல்லா தான் இருக்கேன், இப்போ என் அம்மா இருக்காங்க, எங்கள் வீட்டில் எப்படி தான் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, நான் அவங்களுக்கு எல்லாமே செய்கிறேன், ஏன் அவங்க அப்படி இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்போ நீங்கள் செய்கிற விஷயங்களில் இன்னும் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா நம்ம கொடுக்குறது அவங்களுக்கு பத்தும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, நம்ம கொடுக்குற ஸ்பேஸோ நம்ம கொடுக்குற அன்போ பத்தும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போது ஏன் அவங்க என்கிட்ட வர மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட அன்பாக இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கும் போது உங்களுடைய அன்பை அதிகப்படுத்துங்க. அப்போது உங்களுடைய எண்ண அலைகள் அவங்கள போய் தொடர அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு ஃபுல் ஃபோக்கஸ்டாக அவங்கள திரும்பவும் முதல்லேருந்து உங்களுக்கும் அவங்களுக்கு அன்பு எப்போ நல்லா இருந்துச்சோ அப்போ எந்த அளவு பீக்காக இருந்தோம். இப்போ ரெண்டு பேர் தூரமாக இருப்பீங்க. ஸோ யோசிச்சு பாருங்கள், ஒரு கப்பலாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு மேரேஜ் ஆன இப்போ டைமில் நீங்கள் எவ்வளோ தூரத்தில் இருந்தால் அவங்களோட கண் பார்வை உங்களை பார்க்குது அப்படின்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவீங்க இல்லையா? கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்போம். இல்லை அவங்க எங்கே இருந்தாலும் அவங்களோட கண் பார்வை அவங்கள பார்த்துட்டு தான் இருக்கும். அப்போ என்ன ஆகணும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்போ என்ன ஆகணும், வேறு வேறு ஆப்ஷன் வேறு கொஸ்டின் பேப்பரே இல்லை, அந்த ஒரு கொஸ்டின் பேப்பர் தான் என் லைஃப்பில் இருந்துச்சு. ஸோ நான் அதை மட்டுமே நான் பார்த்துட்ருக்கேன். அப்போ மேரேஜ் ஆன டைமில் அவங்க உணர்வு பார்ப்பாங்க, நீங்கள் அவங்கள பார்த்துருப்பீங்க. அந்த ஃபுல் டைமும் நீங்கள் அவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு வேறு ஆப்ஷனே இருக்காது. அந்த ஒருத்தரை அந்த ஒரு பர்சனை பார்க்குற வேலை மட்டும் தான் உங்களுக்கு இருக்கும். பட் இப்போ நிறைய நிறைய டைவர்ஷன்ஸ் இருக்குது. கிச்சனில் ஆரம்பிச்சு லாஸ்ட் பாத்ரூம் வரைக்கும் காலையிலேருந்து நைட் வரைக்கும் எல்லா வேலையும் நீங்கள் தான் பண்ணுறீங்க. அப்படிங்கிறப்போ அந்த மனுஷன் உங்களோட வாழ்க்கையில் ஒரு சின்ன பார்ட்டாக போயிடுறாங்க. ஒரு குழந்தையா இருக்கலாம், அது ஒரு ஜஸ்ட் ஒரு 10 to 10 to 11 பார்க்குற கொஸ்டின், இல்லை மார்னிங் 9 வரைக்கும் பார்க்குறது, 9க்கு அப்புறம் பிள்ளை ஸ்கூல் போயிடும், 9க்கு அப்புறம் இந்த குழந்தை போய் நான் யோசிக்கவே போகிறதில்ல, என்னோட வேலையை நான் பார்க்க போகிறேன் இல்லையா? அதுக்கப்புறம் ஈவினிங் 3 மணிக்கு மேலே குழந்தைய கூப்பிட்டு போகும்போது தான் யோசிப்பேன். இப்படி டைமுக்கு டைமுக்கு இல்லாமல் உங்களுடைய ஆன்மா முழுக்க உங்களுடைய 24 மணி நேரத்துலையும் அவங்க அத்தனை பேரை பற்றியும் நீங்கள் நினைக்க போகிறீங்க. அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த உறவு வேணும் அப்படின்னு மனசில் ஏற்றுக்கோங்க. இப்போ அந்த உறவு உயிரோடு இருக்காங்க. ஸோ அந்த உறவு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இறங்கி போகலாம். ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஒருத்தருடைய அன்போட விகிதத்தை அதிகமாக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் எதுக்குறதுன்னா, ஓகே நீங்கள் தான் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, நீங்கள் கொடுத்த அன்பு பத்தலை. தென் ரெண்டாவது, இது எனக்கு வேணும், கண்டிப்பாக இது எனக்கு வேணும். இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ட்ரெஸ் போய் நீங்கள் வாங்குறீங்க, நம்ம ஒரு ஷாப்பில் போய் வாங்குறீங்க, ரெடிமேட் வாங்கிட்டு வரீங்க, போட்டு பார்க்குறீங்க, ரொம்ப லூஸாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, திருப்பி போய் கடையில் கொடுத்துருவீங்களா? இல்லை இல்லை, போய் ஸ்ட்ரெச் பண்ணி போட்டுக்கிறீங்களா? உங்களுக்கு எப்படி போட்டால் கம்ஃபர்டபுளாக இருக்குமோ, ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியை க்ரியேட் பண்ணுமோ, எனக்கு இது இப்படி போட்டால் தொலந்தாலும் போட்டால் பிடிக்காதுப்பா, நான் ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறேன்ப்பா அப்படின்ட்டு இதை ஸ்ட்ரெச் பண்ணுற போகிறீங்களே, அதுதான் இப்போ நீங்கள் உங்கள் லைஃப்பை ஸ்ட்ரெச் பண்ண போகிறீங்க. இப்போது ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தாலும் நீங்கள் ஒரு தசை அவங்க தசை இருந்தாலுமே கண்டிப்பாக நீங்கள் இந்த லைஃப் வேணும்னு மனசார நினைங்க. அப்போது உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களும் ஆட்டோமேட்டிக்காக தோணும். அப்போ இது வேணும்னா நான் என்ன பண்ணணும்? அப்போது ரெண்டாவது விஷயம் என்ன, அந்த இடத்துல உங்களுடைய அன்பை பரிமாறுறதுக்கு ஒவ்வொரு டூல்ஸாக யூஸ் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் மாமியார் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் அன்பாக தான் இருக்கீங்க. பட் ஆனால் அவங்க உங்ககிட்ட அன்பாக இல்லை, உங்களுக்கு இது மாமியார் வேணும்னு நினைங்க. ஏன்னா அவங்களுடைய கடைசி காலத்தில் என்ன பண்ண போகிறாங்க, இன்னொரு அதிகபட்சம் ஒரு 10 வருஷம் இருப்பாங்க. ஏற்கனவே உங்களுக்கு உங்களோட மாமியாருக்குலாம் ஒரு மினிமம் ஒரு 50 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 50 மேக்ஸிமம் இப்போ இந்தியன்ஸோட ஏஜ் வந்து 60 வயசு தான் ஆகுது. அதிகபட்சம் என்ன ஒரு 10 வருஷம் இருக்க போகிறாங்க. 10 வருஷத்துக்கு அப்புறம் கடைசி காலத்தில் நீங்கள் பார்க்குற ஒரு புண்ணியம் கிடச்சுன்னு நினைங்க. அப்போ என்னாகும், இந்த உறவு இன்னும் 10 வருஷம் நான் தான் பார்த்துக்கணும். அவங்க வேணான்னு சொன்னாலும் அவங்களுடைய கடைசி காலம் முதல் கூட நான் தான் பார்க்கணும். அவங்களுடைய ஈம சங்கமோ இல்லை அவங்களுடைய லைஃப்பில் எண்டு லாஸ்ட் மொமெண்ட்டில் கூட என் கையில் தான் அவங்க இருக்க போகிறாங்க. அப்போது இதை கோபத்தை பதிவு பண்ணணும் அந்த இடத்துல. கண்டிப்பாக இருக்கட்டும், அவங்க என்னை ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காட்டியும் எனக்கு அந்த உறவு வேணும். நீங்கள் அவங்க பேசினா பேசாமல் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வாய் விட்டு எப்படி நீங்கள் அவங்க உறவு முறை சொல்லி கூப்பிடுவீங்களோ அந்த மாதிரி கூப்பிடுங்க. இப்போ அத்தையாக இருக்கலாம், இல்லை உங்கள் கணவராக இருக்கலாம், நீங்கள் வாய் விட்டு பேச ஆரம்பிங்க. ஏன்னா நிறைய நேரங்களில் நம்ம பேசாமல் இருப்போம். ஒரே வீட்டில் ஒரே திசையில் இருக்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு தெரியுதில்ல, நம்ம ஒரு திசை இருக்கும், அவங்க ஒரு திசைங்கிறது வீட்டுக்குள்ளே உள்ளே இருக்க நம்மளுடைய மனசுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ மனசளவில் வெவ்வேறு திசையில் உட்காந்துருக்க நம்ம திரும்பி தான் உட்காருவோமே. அவங்க அந்த கிழக்கு பக்கம் பார்த்து உட்காந்தா நம்ம மேற்கு பக்கம் பார்த்து உட்காருவோம். ஏன் கொஞ்சம் திரும்பினா என்ன? அப்போது ஒரே டைரக்ஷனில் மூவ் பண்ண ட்ரை பண்ணுவோம். அப்போ என்ன ஆகும்னா, அந்த உறவு வேணும்னு முடிவு பண்ணியாச்சு, நம்ம இறங்கி வரணும்னு முடிவு பண்ணியாச்சு. அதுக்கான ஒவ்வொரு ஆயுதம்ங்கிறது முதல் விஷயம், நம்ம அவங்கள என்ன உறவு முறை சொல்லி கூப்பிட்றோமோ பேர் சொல்லி கூப்பிடலாம். ஓகேவா? இப்போ உங்கள் கணவராக இருக்கலாம், இல்லை ஓகே பேச ஆரம்பிக்கலாம். பேச ஆரம்பிக்கணும்னா அதுக்கு முன்னாடி ஒரு தைரியம் வரணும். கண்டிப்பாக அந்த தைரியம் இங்கே நிறைய பேருக்கு வரவே வராது. அப்போ அந்த தைரியத்தை உருவாக்குறதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் மார்னிங் ப்ரேயர் எழுதுறீங்கல்ல, அந்த ப்ரேயரில் இவங்க உங்ககிட்ட எப்படி அன்பாக இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் கணவருக்கு உங்களுக்கு உறவு அப்படின்னா இப்போ என்ன பண்ணணும், இதை நீங்கள் மாற்ற வேண்டியது உங்கள் பொறுப்பு. ஏன்னா இது உங்கள் காரு, உங்கள் லைஃப், உங்களோட லைஃப்பை நீங்கள் தான் ஓட்டணும். பக்கத்து வீட்டுக்காரர் வந்து பஞ்சாயத்து பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கணவன் மனைவி உறவு அப்படின்றப்ப சரி, எந்த ஒரு நேசிக்கிற உறவாக இருந்தாலும் ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி, ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஒரு மேரேஜ் ஆக போகிற கப்புள் 2 பேர் இருக்காங்க. அவங்க 2 பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இடத்துல போய் சாப்பிட போகிறாங்க. ஆக்சுவலாக இப்போ அரேஞ்ச் மேரேஜ். ஸோ அப்போ என்னன்னா, அப்போ தான் கல்யாணத்துக்கு முன்னாடி 2 பேரும் ஒரு ஃபங்க்ஷனை மீட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ என்னன்னா, சாப்பிடும்போது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு தயக்கத்தில் வந்து தள்ளி தள்ளி உட்காருவாங்க இல்லையா, அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஹஸ்பண்ட் உட்காராரு, அந்த கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த பையன் உட்காந்துருக்கப்பறம் நடுவில் ஒரு சேரை விட்டுட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, தள்ளி உட்காராங்க. ஸோ வந்து அரேஞ்ச் மேரேஜ் அந்தளவு பழக்கப்படல. இப்போ தான் சொல்கிறாங்க இந்த பையனை நீ கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு. ஓகே, அவ்வளோ சீக்கிரமாக போய் ஜாயின் பண்ண கஷ்டமாக இருக்குது. அது நடுவில் ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு போய் உட்காராங்க. அந்த டைமில் ஒரு வயசில் பெரியவங்க ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க, ஓகே என்ன இது நடுவில் ஒருத்தவங்க கேப் அப்படின்னா, ஸோ எல்லோரும் சொல்லுவாங்க, ஓகே இப்போ தான் நாங்கள் பழக ஆரம்பிக்கிறோம், கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் நாங்கள் சேர்ந்து உட்காருவோம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் அவங்க வார்த்தைகளை சொல்லும்போது அந்த வயசில் பெரியவங்க சொல்கிறாங்க, ஸோ நீங்கள் 2 பேரும் கணவன் மனைவி ஆக போகிறீங்க, கணவன் மனைவிக்குள்ளே எவ்வளோ வேணாலும் இடைவெளி இருக்கலாம். அப்போது நீ இந்த டைனிங் டேபிளோட கடைசி கார்னர் நீ உட்காந்து சாப்பிட்லாம், இந்த கடைசி கார்னர் இவங்க கூட உட்காந்து சாப்பிட்லாம். ஆனால் உங்கள் 2 பேருக்கு நடுவில் ஒரு சேர் இருக்கக்கூடாது. சேர் அப்படின்னா அர்த்தம் மூணாவது பர்சன் ஒருத்தர் உட்கார்றதுக்கு இடம்னு அர்த்தம். அப்போது உங்கள் 2 பேரோட உறவுக்கு நடுவில் பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு இன்னொரு பர்சன் நடுவில் வந்து உட்காந்துட்டாங்க அப்படின்னா உங்களோட உறவை நீங்கள் என்ன தான் ஆசைப்பட்டாலும் ஒட்ட வைக்க முடியாது. அப்போ என்ன பண்ணால் அந்த சேரை மட்டும் எடுத்து பின்னாடி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு இந்த வயசான பெரியவர்னா, அவங்க 2 பேரும் உட்காந்துருக்க சேருக்கு நடுவில் உள்ள சேரை பின்னாடி இழுத்து தூரமாக போட்டுட்டு போயிட்டே இருக்காரு அவர் பாட்டு. அப்போ அந்த நிமிஷம் தான் தோணுச்சு 2 பேரோட லைஃப்லையும், ஓகே நம்ம எவ்வளோ நெருக்கமாக இருக்கோங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம 2 பேருக்கு நடுவில் இன்னொருத்தரை இன்டர்ஃபியர் பண்ண வைக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்க. 2 பேரோட லைஃப்பையும் அழகாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போது இதுதான் நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு விஷயம். இப்போவுமே மூணாவதாக ஒரு பர்சன் கிட்ட போய் உங்களோட கதை, உங்களோட ஹஸ்பண்டை பற்றியோ இல்லை உங்கள் ஒய்ஃப் பற்றியோ நீங்கள் நெகட்டிவாக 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 சொல்லி அவங்க உங்களை பற்றி தான் இதே விஷயத்தை கேட்டுட்டு போய் இன்னொரு இடத்துல சொல்ல மாட்டாங்களோ இல்லை உங்களை பற்றி தரம் தாழ்த்தி சொல்ல மாட்டாங்கன்னு ஒரு காரணம் இல்லையா. உங்கள் ஹஸ்பண்டை பற்றி வெளில 4 விஷயத்த சொல்ல வாய்ப்பு இருக்குது, இல்லை உங்களை பற்றி நிறைய சொல்ல வாய்ப்பு இருக்குது. இது எல்லாம் மாறும்னா நீங்கள் மார்னிங் ப்ரேயரில் அவங்கள நீங்கள் நினைக்கணும். இப்போ என்னோட கணவர் எனக்கு பிடிச்சிருக்கு, என் கணவர் என்கிட்ட அன்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் கணவரோட பேர் எழுதுங்க. அவங்க கணவர் என்கிட்ட வந்து கோவமாக நடந்துக்கிறாங்களா, அவங்க கோவமாக நடந்துக்கக்கூடாது அப்படின்னு இமேஜின் பண்ணுங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் கோவமாக நடந்துக்கிறாங்க இல்லை நீங்கள் அவங்ககிட்ட கோவமாக நடந்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணால் மார்னிங் ப்ரேயரில் ஒரு இமேஜினேஷன் பண்ணணும். இமேஜினேஷன்னா இப்போ வந்து ஒரு மார்னிங் எந்திரிக்கிறீங்க, ரொட்டீன் லைஃப், உங்கள் குழந்தை ஓடிட்டு இருக்கு, விளையாண்டுட்டு இருக்கு, உங்கள் மாமன் மாமியார் இருக்காங்க. பட் எப்பவுமே நீங்கள் சாப்பாடு வச்சு அவங்க பார்த்து சிரிக்கிறது கூட கிடையாது. பட் இமேஜின் பண்ணுறீங்க. இமேஜினேஷன் என்ன நடக்குது அப்படின்னா, உங்கள் ஹஸ்பண்ட் உங்களை பார்த்து ஸ்மைல் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா இருக்குமா இன்னைக்கு சாப்பாடு, நான் கிளம்புறேமா அப்படின்னு உங்ககிட்ட சொல்லிட்டு சிரிச்சுட்டே கிளம்பி போகிறாங்க. ஸோ போகும்போது நீங்கள் வாசல் வரைக்கும் போய் சென்ட் ஆஃப் பண்ணுறீங்க. இல்லையா 2 பேரும் வேலைக்கு போகிறீங்களா, 2 பேரும் ஒரே பைக்கில், எப்போவுமே ஒவ்வொரு திசையில் போகாமல் ஒரே மாதிரி போகிறீங்க. அப்போ வாழ்க்கையே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க. அவங்க ஃபேஸ்லேயும் அவ்வளோ ஸ்மைல் இருக்குது, உங்கள் ஃபேஸ்லேயும் அவ்வளோ ஸ்மைல் இருக்குது. குழந்தைங்க ஹாப்பியாக இருக்காங்க, வீட்டில் எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் பேசாமலே இருக்கும்போது விட பேசினதுக்கப்புறம் உங்கள் லைஃப் இவ்வளோ மாறிடுச்சா, அப்போ என் ஹஸ்பண்ட் எப்படிலாம் என்கிட்ட இருக்கணும்னு நினைக்கிறேமா, ஓகே என்கிட்ட வந்து பேசுகிறாங்க, என் மடியில் படுத்து தூங்குறாங்க, இல்லை என் குழந்தை வந்து என் மடியில் படுத்து தூங்குது, இல்லை நான் என் குழந்தை ஹஸ்பண்ட்லாம் ஒரே ரூமில் சிரித்து பேசி விளையாண்டுட்டு இருக்கோம். இதெல்லாம் நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ, நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ, உங்கள் லைஃப் கலர்ஃபுல்லாக எப்படி மாறணும், உங்களுக்கும் உங்கள் ஹஸ்பண்ட்கான உறவு, உங்களுக்கும் நீங்கள் நேசிக்கிற உறவுக்குமான குழந்தைக்குமான உறவு, இல்லை உங்களுக்கும் உங்கள் மாமியார் மாமனாருக்குமான உறவு எவ்வளோ அழகாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ. இப்போ உங்கள் மாமியாரே உங்கள்கிட்ட அன்பா பேசணும்னு வச்சுக்கோங்க, நீங்கள் பேசுகிறீங்க, அவங்ககிட்ட பேசுகிறீங்க, அவங்களும் பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கும் உங்கள் ஹஸ்பண்டுக்கான பாண்ட் இன்னும் அதிகமாகும். அப்போ மாமியார் மாமனார் சண்டை போட்டே இருக்கும் அப்படிங்கிறத விட நீங்கள் என்னத்தை பண்ணுவீங்க, சாப்பிட்டீங்களா இல்லையா, இன்னும் சாப்பிடலையா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கீங்க. அவங்க நீங்களும் உங்கள் மாமியார் சிரித்து பேசுகிற மாதிரி இருக்குது, அதை உங்கள் ஹஸ்பண்ட் பார்த்து அவர் சந்தோஷப்படுற மாதிரி இருக்குது. இது எல்லாத்தையும் இமேஜினேஷனில் கொண்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் என்னென்ன வேணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ, உங்கள் வீட்டுக்குள்ளே உள்ளவங்க யாரெல்லாம் உங்கள்கிட்ட அன்பாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, உங்ககிட்ட பேசாமல் முறுக்கிக்கிட்டே போகிற ஒரு பர்சன் உங்ககிட்ட பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்க, ஹாப்பியாக இருக்கீங்க. நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ லிஸ்ட்டு எழுதுங்க. ஓகேவா? என் ஹஸ்பண்ட் என்கிட்ட பேசிருக்கணும், இல்லை பைக்கில் ஒன்றா போகணும், இல்லைனா வந்து தூங்குறதுக்கு கூட 15 நிமிஷம் உட்காந்து நாங்கள் பேசணும், இல்லை ஒருத்தர் மேலே ஒருத்தர் சாஞ்சு உட்காரணும், ஒருத்தர் ஒருத்தர் கையை ஹோல்ட் பண்ணணும், ரெண்டு பேரோட கையை இருக்க பிடிக்கணும். இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும், என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ லிஸ்ட் எழுதுங்க. லிஸ்ட் எழுதி அதெல்லாம் நடக்கிற மாதிரி உங்களோட ப்ரேயரில் நீங்கள் எழுதுங்க. ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அழகான ஒரு பீச் வாசலில் ரெண்டு பேரும் நடக்கணும், பீச்சில் வந்து மண்ணில் வந்து நீங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, குழந்தைங்க விளையாடுறாங்க, பேரண்ட்ஸ் எல்லாரும் போயிருக்கீங்க, எல்லாரும் இருக்கும்போது நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க. உங்களை பார்த்து உங்கள் அப்பா அம்மா சந்தோஷப்படுறாங்க, அவங்களோட அப்பா அம்மா சந்தோஷப்படுறாங்க. இப்படிலாம் இமேஜின் பண்ணுங்க. அப்போ நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்பட்டீங்களோ எவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் கண்டினியூஸாக நினச்சிட்டே இருங்க. கண்ணை மூடி ப்ரேயரில் என் ஹஸ்பண்ட் என்கிட்ட ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, எப்படிலாம் அவர் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நினச்சிக்கோங்க. அப்போ என்கிட்ட வந்து அவங்க அவ்வளோ தூரம் அன்பை காட்டணும், என்னோட அன்பை அவங்க புரிஞ்சுக்கணும். அதை தாண்டி நீங்கள் இது மட்டும் போதும்னு நினைக்காதீங்க. எக்ஸ்ட்ரீம் ஆஃப் ஹாப்பினஸ் ரெண்டு பேரும் எப்படிலாம் இருக்க முடியுமோ யோசிங்க. அப்போ என்ன ஆகுனா ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு மைண்டில் ஒரு ஃபீல் கிடச்சிரும். அந்த ஃபீல் எல்லாமே ஒரு 5 நிமிஷம் நீங்கள் கண்டிப்பாக திரும்ப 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 5 நிமிஷம் நினைக்கணும் ப்ரேயரில். ப்ரேயர் நினைக்கும் போது நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணீங்க, ஒரு பேப்பர் எடுத்து எழுதுனீங்க. உங்கள் ஹஸ்பண்டுக்கு உங்களுக்கு உறவு இருக்கணும், இல்லை நீங்கள் நேசர் பர்சனோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும் அழகாக எழுதுறீங்க. எந்தெந்த பாயிண்ட்ஸ்லாம் வேணும், எனக்கு அவங்க சாரி வாங்கி கொடுக்கணும், எனக்கு பூ வாங்கி கொடுக்கணும், என்ன வெளில கூட்டிகிட்டு போகணும், என்ன சாப்பிட கூட்டிகிட்டு போகணும், இல்லை என்கிட்ட அன்பாக இருக்கணும், சிரித்து பேசணும், எனக்கு வந்து அதை கிஃப்ட் பண்ணணும், என்னோட ஃபோனுக்கு ஃபோன் வந்து ஃபோனுக்கு வந்து முன்னாடிலாம் என் ஹஸ்பண்ட் தான் சார்ஜ் போடுவாங்க, பட் இப்போ சார்ஜ்லாம் போடுறதில்ல, ஓகே சார்ஜ் போட்டு தராங்க. உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணி தராங்க கிச்சனில். ஒன்று ஒன்று யோசிங்க. நீங்கள் என்னென்ன ஆசைப்பட்டீங்களோ எல்லாத்தையும் எழுதி 5 நிமிஷம் கண்ணை மூடி சாமிக்கிட்ட எனக்கு இதெல்லாம் நடந்துரும், கனவாக நினைங்க, நிஜம் கனவு உலகத்தில் முதல்ல வாழ ட்ரை பண்ணுங்கள். ஓகே, கனவு கண்டாச்சு. ஓகே, இந்த கனவை நினைவாக்குறதுக்கு என்ன பண்ணணும்? ஓகே, இப்போ சப்ஜெக்ட்டுக்குள்ள வந்துடும். இப்போ தான் என்ன பண்ண போகிறோம், மெயினாக வரப்போ யோசிக்கிறோம். இப்போ என்ன பண்ணோம், என்ன செஞ்சால், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காலைல ஒரு ஈவெண்ட் எடுத்துக்கோங்க. நீங்கள் மார்னிங் சீக்கிரமாக எழுந்துச்சா உங்கள் ஹஸ்பண்டுக்கு பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக எல்லா ஜென்ஸுக்கும் பிடிக்கும். நமக்கு முன்னாடி நம்ம ஒய்ஃப் கொஞ்சம் 5 நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரிக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். கண்டிப்பாக அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ஃபஸ்ட்டு அவங்க பெட்லேருந்து எந்திரிக்கும் போது எல்லா ஜென்ஸோட எக்ஸ்பெக்டேஷன் என்னவாக இருக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு முன்னாடி அவங்க ஒய்ஃப் கொஞ்சம் எந்திரிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஓகே, அது ஒரு விஷயமா இருக்கும். அதை நீங்கள் பண்ணாமல் இருந்தால் அதை பண்ண ட்ரை பண்ணுங்கள். தென் ரெண்டாவது, சில நிறைய ஜென்ஸுக்கு ஃபோன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க, காலைல எழுந்து பார்க்கும்போது அவங்களோட ஃபோனில் சார்ஜ் ரொம்ப கம்மியாக இருந்தால் ரொம்ப கோவம் வரும். அப்போ என்ன ஆகும்னா, அவங்க எந்திக்கிறதுக்கு முன்னாடி சார்ஜ் போட ட்ரை பண்ணுங்க. அப்போ என்ன ஆகும்னா, இன்னும் சில அது ஆக்சுவலி இது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் ஒரு டெஸ்ட்டில் ஒரு ஹஸ்பண்ட் சொன்ன ஒரு விஷயம், நான் காலைல எழுந்து பார்க்கும்போது எனக்காக எதுவுமே செய்யலை, என்ன செய்யலை அப்படின்னு கேட்டால் ஃபோனில் சார்ஜ் கூட போட்டு வச்சிருக்க மாட்டா அப்படின்னு ஒரு சின்ன சண்டை, ஒரு சின்ன நியூ கப்புள் பேசுகிற ஒரு விஷயம். அப்போ ஒரு ஃபோனுக்கு சார்ஜ் போட நைட்டு 12 மணிக்கு நீ தான் பப்ஜி விளாண்ட, அப்போ நீ தானே சார்ஜ் போடணும் அப்படின்னு ஒய்ஃப் சண்டை போடுறா. என்ன இருந்தாலும் எனக்கு என்ன வேணுங்கிறத நீ பார்க்கல அப்படின்னு அவன் சண்டை போடுறான். அப்போ என்ன ஆகும்னா, ஓகே நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி எழுந்தா தான் அவரோட ஃபோனுக்கு நீங்கள் சார்ஜ் பண்ண முடியும். ஆனால் மூணாவது சண்டை போடும், மூணாவது சண்டையும் அவன் போடுறான். அவன் என்ன சண்டை போடுறான் அப்படின்னா, நான் எந்திரிச்சு பார்க்கும்போது எனக்கு ஃபோன் என் கண்ணு முன்னாடி இருக்கணும், ஆனால் என் கண்ணு முன்னாடி என் ஃபோன் இருக்காது, அப்போ எனக்கு கோவம் வரும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ நீ தானடா சார்ஜ் போட சொல்லி சண்டை போடுற, அதனால நான் சார்ஜ் போட்டேன், அப்போ சார்ஜ் போட்டால் எனக்கு நான் எந்திரிக்கும் போது என் ஃபோன் என் கையில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அப்போது நீ என்ன நினைக்கிறேன்னா, அந்த ஃபோனுக்கு சார்ஜ் ஏறி இருக்கணும், அந்த சார்ஜ் ஏறிட்டு காலைல என்ன பண்ணணும், அந்த ஃபோன் உன் கையில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அப்போ அவர் சின்ன சின்ன விஷயங்கள், இதெல்லாம் குட்டி குட்டி விஷயங்கள், அப்போ இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். அப்போ காலைல எந்திரிக்கும் போது ஃபோன் 100% சார்ஜில் தான் ரெண்டு பேரும், வா என்னோட ஃபோன் 100% சார்ஜில் இருக்கு, நம்ம சார்ஜ் போடலையே, அப்போ இவ ஏதோ பண்ணியிருக்கா அப்படின்னு ஒரு சின்ன விஷயம் இருக்கும். அப்போ நமக்காக அவ பண்ணியிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல வேணாம். ஃபோனோட டிஸ்பிளேல பேட்டரி வந்து 100% I'm available அப்படின்னு காட்டுவாங்க உங்ககிட்ட. அவர்கிட்ட காட்டும் போதே தெரிஞ்சிடும், ஓ நம்ம ஒய்ஃப் நமக்காக பண்ணியிருக்கா. அப்போ என்னாகும், நீங்கள் அவருக்கு முன்னாடி ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி எந்திரிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சார்ஜ் போடுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இப்போலாம் வந்து நல்லா சார்ஜ் ஏறிடும். அப்போ ஃபஸ்ட்டு கிஃப்ட்டாக அவருக்கு அந்த ஃபோனை நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். மார்னிங் அவருக்கு முன்னாடி நீங்கள் எந்திரிச்சிங்க வந்து ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு. செகண்ட் அவரோட ஃபோனை நீங்கள் ஃபுல் பண்ணலாம். இல்லை காலைல அவர் எந்திரிச்சு கிளம்புறதுக்கான ஆக்சசரிஸ் எல்லாமே அப்போ போய் ரெடி பண்ணாமல் முதல் நாள் நைட்டே அவங்க போடுற இன்னர்ஸ்லேருந்து அவங்க போடுற ட்ரெஸ் வரைக்கும் முடிஞ்ச அயன் பண்ணுறதோ இல்லை அவங்க கண்ணு முன்னாடி எடுத்து வைக்கிறதோ இருந்தால் நல்லாயிருக்கும். அவங்க எந்த பொருளையும் தேடாமல் இருப்பாங்க. மேக்ஸிமம் அவங்களுக்கு என்னென்னா ஜென்ஸ் வந்து தேடுவாங்க, எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டே இருப்பாங்க. அது எல்லாத்தையுமே அவங்க கண்ணு முன்னாடி இருக்கிற மாதிரி ஒரு செல்ஃபில் அவங்களுக்காக ஒரு செல்ஃப் நீங்கள் வாங்கியோ இல்லை செல்ஃப்லேயே ஒரு அதுக்கு அவங்க என்ன மார்னிங் எந்திரிச்சோட என்னென்ன பொருள் தேவைப்படுமோ அது எல்லாமே அங்கே இருக்குது அப்படின்னா, இப்போ சில பேர் என்ன சீப்பு காணும்னு சண்டை போடுவாங்க. நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சண்டை போடுவாங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு மனவள கலையில் சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து ஒரு நிறைய கப்புள் கொடுக்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள், இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு கேட்டால் இதுதான்டா எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்கிற நிறைய ஆண்கள் இருக்காங்க. ஏன்னா ஆண்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே பெரிய விஷயம் இல்லை, பெரிய விஷயத்தை தான் யோசிக்கவே மாட்டாங்க. சின்ன சின்ன விஷயத்தை பற்றி தான் நமக்கு பெரிய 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 இது கூட கவனிக்க மாட்டா, இது கூட கவனிக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஒன்று ஒன்றா நீங்கள் கவனிங்க, அவருக்கு எதெல்லாம் சண்டை போடுறாரு, என்ன காரணம் சண்டை போடுறாரு, சாப்பாடு எனக்கு பிடிக்கலன்னு சண்டை போடுறாரா, ஓகே அவருக்கு பிடிச்ச சாப்பாடு செய்யணும். அப்புறம் நான் கிளம்புற நேரத்தில் ஏன் சமைக்க லேட் ஆகுதுன்னு கேட்குறாரா, அப்போ நான் சீக்கிரமாக சமைக்கணும். அப்போ என்ன ஆகும்னா, அவர் எனக்கு சாப்பாடு எனக்கு லேட் ஆகுது லேட்டாக சாப்பிடாம போகிறாரா அப்படின்னு நீங்கள் என்ன ஆகும், 9 மணிக்கு நீங்கள் டேபிளில் சாப்பாடு வச்சா அவருக்கு கோவம் வருது. அப்போ நீங்கள் ஏன் 8 மணிக்கு சமைச்சு முடிச்சிடக்கூடாது? அப்போ நீங்கள் காலைல கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சிங்கன்னா, இது சீக்கிரமாக எதாவது செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா என்ன ஒரு ஹாட் பேக்னு ஒரு பொருளை நீங்கள் வாங்க போகிறீங்க, எல்லாமே சூடாக அதில் இருக்கும். டைனிங் டேபிள் எல்லாத்தையும் ரெடியாக வச்சிருந்தீங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணி அவர் குளிச்சு வெளில வரும்போது சாப்பாடுலாம் ரெடியாக இருந்துச்சுன்னா ஓகே சாப்பாடு இருக்குது, ஓகே பட் எனக்கு டென்ஷன் ஆக வேண்டாம். அவர் எதுக்கெல்லாம் டென்ஷன் ஆக காலைல 9 மணிக்குள்ளங்கிறது லிஸ்ட் எழுதுங்க. அப்போது இங்கே என்ன பண்ணணும், கோவம்னு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் ஒரு டேபிள் மாதிரி ஒரு பேப்பர் மாதிரி எழுதிக்கோங்க. அந்த பேப்பரில் என்ன எழுதணும்னா ஃபஸ்ட்டு வந்து கோவத்தை அன்பாக மாற்றுவது அப்படின்னு ஹெட்டிங் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட பேர், யார்கிட்ட நீங்கள் கோவப்படுறீங்களோ அவங்களோட பேர், அவங்களுக்கும் உங்களுக்குமான உறவு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட ஹஸ்பண்டாக இருந்தால் அவங்க ஹஸ்பண்டோட பேர், அவருக்கும் எனக்கு உறவு கணவன் எழுதி போகிறீங்க. இல்லை உங்கள் மாமியார் பற்றி எழுதுனா உங்கள் மாமியாரோட பேர், உங்கள் மாமியார்னு கீழே எழுத போகிறீங்க. ஓகே, அவங்களோட வயது என்ன எழுதிட்டு, ஓகே, அவங்க எதுக்காகலாம் உங்ககிட்ட கோவப்படுறாங்களோ 1 2 3 போட்டு மொத்தம் 20 காரணம் எழுதணும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்காத சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா 20 காரணம் கிடைக்கும் ஈஸியாக. காலைல எழுந்தோடனே ப்ரெஷ்ஷில் பேஸ்ட்டு இல்லைன்னு சொல்லி பேஸ்ட்டு காய அடிச்சு சண்டை போட ஆரம்பிச்சதுலேருந்து நைட்டு தூங்கும்போது பெட்ஷீட்டை ஒழுங்கா நீ துவைக்கலையா அப்படின்ற வரைக்கும் ஆரம்பிச்சு நைட்டு வரைக்கும் என்னத்துக்குலாம் சண்டை போடுறாரோ உட்காந்து எழுதுங்க. அப்போது பாயிண்ட் 1லேருந்து ஆரம்பிச்சு 20 வரைக்கும் எழுதுனதுக்கப்புறமா எதுக்கெல்லாம் சண்டை போடுறாங்கன்னு உட்காந்து எழுதுங்க. எதுக்கெல்லாம் கோவப்படுறாங்க, இப்போது எதை தொட்டாலும் கோவப்படுறாங்க இல்லையா, அப்படியே 20 எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கு பக்கத்தில் என்ன பண்ணால், இப்போ இதை மாற்றினா நான் என்ன பண்ணணும்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் காலைல எந்திக்கிறான், எந்திரிச்ச உடனே வந்து ப்ரஷ் பேஸ்ட்டை காணும்னு கத்துறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி பேஸ்ட்டு யூஸ் பண்ண யாரோ ஒருத்தவங்க அந்த பேஸ்ட்டை அந்த இடத்துல வைக்கல. அப்போ என்ன அவங்க எந்திரிச்ச உடனே பேஸ்ட் இருக்கான்னு போய் பக்கத்தில் என்ன பண்ணுவாங்க, அவங்க எந்திரிச்சு அடுத்த நிமிஷம் அவங்க தேட போகிறாங்களா, அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் அங்கே ஆஜராகிட்டு கையில் என்ன பண்ணலாம், கொண்டு போய் கொடுக்கலாம். அப்போ நாங்கள் கொடுத்து அந்த கோவம் வருமா, அங்கே சண்டை வருமா? வராது. யூஸ் பண்ணிட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு thanks சொல்ல மாட்டாங்க, உங்களை அப்படியே ஹக் பண்ணி பெரிய ஹானர்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவ்வளோலாம் கலர்ஃபுல்லான லைஃப் உடனேலாம் மாறாது, சின்ன சின்னதாக ஆரம்பிங்க. ஓகே, சாப்பிட வரும்போது என்ன சாப்பாடு ரெடி ஆகலன்னு சொல்லி கோவப்படுறாங்களா, சாப்பாடை சீக்கிரமாக பண்ணுங்க. ஓகே, அப்போ என்ன ஆகும், வெளில போயிட்டு அவங்க கால் பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்கள் கால் பண்ணால் கேட்க வேண்டியது, ஏன் அடிக்கடி ஃபோன் பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்களா? ஓகே, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண ஆரம்பிங்க. இப்போ சாப்பிட்டீங்களா, நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ, கால் பண்ணால் அவர் பிஸியாக இருப்பாருன்னு தோணுச்சுன்னா இப்போ மெசேஜ் பண்ணுங்கள். அப்போ டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணலாம். டெக்ஸ்ட்னா நெட் ஆன் பண்ண தேவையில்லை, ஆன் பண்ணாமல் வெளில தெரியும். அப்போ என்ன ஆகும், இப்போ நீங்கள் ஆஃபீஸ் ரீச் ஆகிட்டீங்களா, இல்லைனா வரும்போது இதை வாங்கிட்டு வாங்க, இல்லைனா கால் பண்ணி மெசேஜ் பண்ணிட்டு ஏதோ ஒன்று ஒரு கால் பண்ணுங்கள். ஒரு காலே அவங்க எடுக்கலை அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும், அவங்களுக்கும் ஒரு லைஃப் இருக்குது, அவங்களும் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு டைம் வேணும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அடிக்கடி கால் பண்ணிட்டே ஒரு டைம் கால் பண்ணுங்கள், எடுக்கலையா வச்சுருங்க. அப்போ டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். மிஸ்டு கால் பார்க்கும்போது மேலே உள்ள மெசேஜும் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ கால் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, கால் பண்ணுங்க மெசேஜ் பண்ணாமல் இந்த ரீசனுக்காக உங்களுக்கு கால் பண்ணப்பா, இந்த விஷயத்தை கன்வே பண்ணுறதுக்காக பண்ணேன், இல்லை குழந்தை உங்களுக்கு இதை வாங்கிட்டு சொன்னாங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்லும்போது அவங்களுக்கு அது புரிய ஆரம்பிக்கும். அப்போ பக்கத்தில் நீங்கள் அவர் எதுக்கெல்லாம் கோவப்படுவார்னு நீங்கள் எழுதுறீங்களோ அது பக்கத்தில் எதை சரி இந்த கோவம் வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு யோசிங்க. அப்போ டவல் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் வந்து காலைல வந்து அங்கங்கே போட்டு போவாங்க, அதை பார்த்து கோவப்படுவாங்க. அப்போ அவர் எதுக்கெல்லாம் கோவப்படுறான்னு காரணம் இல்லைங்களோ, அது கோவப்படாமல் இருக்கணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு முதல்ல எழுதுங்க. ஓகேவா? இது எழுதுறது மட்டும் முக்கியம் கிடையாது, அதுக்கு பக்கத்தில் இன்னொரு காலமும் போடணும். என்னென்னா இது என்னால் சாத்தியமா? ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. என்னென்னு பார்க்க ஒரு சர்டன் ஸ்டேஜ் என்னாச்சுன்னா அவங்களோட பைக் வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேதுலாம் கோவப்படுறாங்க. இதில் நான் போய் என்ன பண்ண முடியும்? அப்போ பைக்கை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ண மாட்டேங்குது கோவப்படுறாரு. கிளம்புற இடத்துல இம்சப்படுதுன்னு சொல்லிட்டு அந்த கோவத்தை என்கிட்ட காட்டுறாரு. இது வந்து ஒரு மிஷின் ப்ராப்ளம். பக்கத்தில் நீங்கள் எழுதிருக்கீங்க பைக்கை சரி பண்ணிட்டா அவர் கோவப்பட மாட்டார். அப்போ இதில் என்னால் என்ன பண்ண முடியும்? நான் ஒன்றும் மெக்கானிக் கிடையாது, அப்போ சரி பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும், சரி பண்ணுறதுக்கு அவர்கிட்ட காசு இல்லை, அப்போது அதை நான் ரெடி பண்ணுறதும் இல்லை, சம்பளத்தில் அப்பா நீங்கள் பைக் டெய்லி பைக் வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேதில்லப்பா, முதல்ல பைக்கை மாற்றுங்கப்பா, இல்லை புதுசாக அந்த பைக் அட்லீஸ்ட் ஒரு சர்வீஸுக்காக விடுங்கப்பா, இன்றைக்கி இந்த மாதம் பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு 2000 எடுத்து வைங்க, உங்களுக்கு அது முதல்ல எடுத்து வைங்கன்னா நீங்கள் வெளில போயிட்டு இருந்தீங்க பைக் ப்ராப்ளம் ஆனால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு நீங்கள் பாசமாக நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பட்ஜெட்டோட பட்ஜெட் கடனோட கடனாக 2000 எடுத்து போய் வண்டி செலவு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அந்த பைக்கை ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன தோணும், பைக் ஓடுதோ ஓடலையோ உங்கள் ஞாபகம் வரும். ஓடாமல் இருந்தால் கூட பரவாயில்ல அன்றைக்கி அவர் சொன்னால அதனால இன்றைக்கி நம்ம நடு ரோட்டில் நம்ம நிற்காமல் இருக்கோம். சப்போஸ் அவர் பண்ணியிருந்தாலுமே உங்களை நினைப்பார். சப்போஸ் பணத்தை செலவு பண்ணி அந்த வண்டியை சரி பண்ணியிருந்தாலும் உங்களை நினைப்பார். அப்படி சப்போஸ் வண்டி சரி பண்ணல, ஆமாம் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான செலவாக மற்ற செலவு பாரு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போனால் கூட நடு ரோட்டில் நம்ம நிற்கிறாரு, வண்டி நிப்பாட்டி வண்டி நின்றுடுச்சு அப்படிங்கிறப்போ உங்களை நினைப்பார், அன்றைக்கே அவர் சொன்னால் ஒழுங்காக வண்டி சரி பண்ணியிருந்திருக்கலாம், ரொம்ப ஈகோ காட்டிட்டு இருந்தோம் அதனால தான் பாரு அப்படின்னு நடு ரோட்டில் நிற்கும் போது கூட நீங்கள் அங்கே இல்லை, ஆனால் மனசளவில் அவர் உங்களை நினச்சிட்டு இருப்பார். அவர் சொன்னப்போ ஒழுங்கா கேட்டிருக்கலாமோ, அவ நம்மளோட ஈகோ காட்டிட்டு அவர் சொல்லி நம்ம செய்யணும்னு நினச்சி பாரு, நடு ரோட்டில் நம்ம நிற்கிறோம் பாரு அப்படின்னு அவர் சொல்லலைனாலும் மனசில் நினைப்பார். உங்ககிட்ட வந்து சொல்ல மாட்டார், கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து இறங்கினா சொல்ல மாட்டார், ஆனால் நினச்சிருப்பார். அப்போ என்னாகும், இந்த மாதிரி அவரை எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்களால் உங்கள் அன்பால் தொட முயற்சி பண்ணுங்கள். அப்போ லிஸ்ட்லாம் எழுதியாச்சு, என்ன ரீசனால் கோவப்படுறாங்க எழுதியாச்சு, அதுக்கு நீங்கள் என்ன பண்ண எழுதிட்டீங்க, அது உங்களால் சாத்தியமா, ஓகே அது உங்களால் செய்ய முடியாத விஷயமா இருந்தால் நீங்கள் செய்யுங்க, உங்களால் செய்ய முடியாத விஷயமா இருந்தால் யார் அதை செய்ய முடியும், எப்படி அதை சரி பண்ண முடியும். பணம் தேவை தான் மேக்ஸிமம் இருக்கும், என்ன பணம் இல்லாத நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்குமான சண்டை இருக்கும். அப்போ உங்களுடைய வருமானத்தை அதிகமாக்கிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய அன்பு அப்படிங்கிறது வருமானத்தெல்லாம் இல்லை, உங்கள் அன்பு அப்படிங்கிறது ஒரு 2 செங்கல் இருக்குது, 2 செங்கலுக்கு நடுவில் என்ன பண்ணுவோம், ஒரு சின்னதாக ஒரு சிமெண்ட்டை பூசி விட்டுறாங்க இல்லையா, அதுதான் அந்த வருமானம் அப்படிங்கிறது. அந்த வருமானம் 2 பேருக்கும் எல்லாம் இருந்துச்சுன்னா பேச்சப் ஆகிடும் இல்லையா, அதை ஒட்டிக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் அது ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பக்கத்தில் இருக்கிற செங்கல் கொஞ்சம் தள்ளி போயிடும். அந்த இடைவெளியை குறைக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா சில நேரங்களில் சில எஃபோர்ட் எடுத்து தான் ஆகணும். 40 வயசாகிட்டு திரும்ப ஃபஸ்ட்லேருந்து லவ் பண்ணணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஜஸ்ட்டு ஒன்றும் கிடையாது, ஜஸ்ட் உங்கள் ஹஸ்பண்ட் வெளியில் கிளம்பும் போதும் சரி வரும்போதும் சரி, அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் ஸ்மைலிங் ஃபேஸோட நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்கள சென்ட் ஆஃப் பண்ணலாம். ஸ்மைலிங் ஃபேஸோட அவங்கள உள்ள வீட்டுக்கு வரும்போது நீங்கள் அவங்களோட ஃபேஸ் வந்து பளிச்சிடணும். அவங்களோட நீங்கள் ஸ்மைலிங் ஃபேஸோட வாங்கப்பா, டயர்டாக இருக்க அவங்களுக்கு என்ன பண்ணலாம், வந்தோடனே தண்ணி கொடுக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேர் எடுங்க, குழந்தை மாதிரி டேக் கேர் பண்ணிக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக லைஃப் மாறும். இல்லையா அவங்க வீட்டில் குழந்தை இருக்குன்னா குழந்தைக்கு அவங்களுக்கான பாண்ட் அதிகமாக்குங்க. அப்போ என்ன சொல்லணும், அவங்க அப்பா வந்துட்டாங்களா, அப்பா வரப்போகிறாங்கன்றது அந்த கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணுங்க குழந்தைகிட்ட. டெய்லி ஒரு குழந்தை சின்ன குழந்தை இருங்க, குழந்தைகிட்ட கிஃப்ட் தான் வரைய சொல்லி, இல்லை நீங்களே அதை கிஃப்ட் பண்ணலாம். அவங்க குழந்தை வரும்போது ஐயா அப்பா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து குழந்தைகிட்ட வந்து அவங்க குழந்தைக்கும் உங்களுக்கு அவங்களுக்கான பாண்டை வந்து அழகாக்கிற மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தினா அந்த குழந்தைக்கு பேச தெரியாது, 1 இயர் பேபியாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அந்த குழந்தை உங்களோட அன்பை டேரெக்டாக அவர்கிட்ட காட்ட முடியாமல் குழந்தைகிட்ட காட்டி I love you அப்பா அப்படின்னு எழுத வைக்கலாம். அப்போது கண்டிப்பாக தெரியும் அந்த I love you அப்பான்னு எழுதுறது நீங்கள் தான் தெரியும். அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட அன்பை அவர் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவார். சின்ன குழந்தை இருந்தாலும் சரி பெரிய குழந்தை இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் அந்த குழந்தைக்கும் அவங்களுக்குமான அன்பை அதிகமாக்கிறதுக்கு நீங்கள் நிறைய விஷயம் பண்ணுங்க. அப்பாட்ட சொல்லிட்டு சரி அப்பா வந்துட்டாங்க பாரு, ஓடு ஓடு அப்பா வந்துட்டாங்க அப்பா வந்துட்டாங்க அப்படின்னு அது சொல்லும்போது அந்த குழந்தை வந்து அவங்க ஓடி தேடி போய் அவங்கள்ட்ட போகும். அப்போ ரொம்ப டயர்டாக இருந்தாலும் அந்த குழந்தைய பார்த்தோன்னா அவங்க டயர்ட்னஸ்லாம் குறையும், அவங்களோட டென்ஷன்ஸ் எல்லாமே குறையும். அதுவே பாதி குறைச்சிரும், குழந்தையே பாதி டென்ஷனை குறைச்சிரும். மீதி டென்ஷனை நீங்கள் ஏற்றாமல் இருந்தால் சரி, அன்பாக இருங்க. எல்லாத்தையுமே ஒரே நாள் நடக்கணும்னு நினைக்காதீங்க. ஒரு நாள் நடக்கணுங்கிறத தாண்டி ஒவ்வொன்றா செஞ்சால் கண்டிப்பாக ஒரு நாள் மாறும். அந்த ஒரு நாள் அப்படிங்கிறதுக்காக இன்னையிலேருந்து முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அன்பான உறவுகள் வேணும் அப்படின்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். Wish all the best and have a nice day. Thank you.